ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ? பாரீர் அருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ? முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல. முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போலே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். காட்டு மரங்களில் கீச்சலி போல் எந்த நேசரதோ நிற்கிறார். காட்டு மரங்களில் கீச்சலி போல் எந்த நேசரதோ நிற்கிறார். நாமம் மூச்சுண்ட பரிமளமே, இன்ப ரசத்திலும் அதிமதுரம். நாமம் மூச்சுண்ட பரிமளமே, இன்ப ரசத்திலும் அதிமதுரம். இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர். அவரிடதுகை என் தலைகீழ் வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவரிடதுகை என் தலைகீழ் வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவர் நேசத்த சோகமானே, என்மேல் பரந்த கொடி நேசமே. அவர் நேசத்த சோகமானே, என்மேல் பரந்த கொடி நேசமே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர்.
என் பிரியமே ரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம், என் பிரியமே ரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம் கேட்டு அவர் பின்னே ஓடிடுவே, அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவே. கேட்டு அவர் பின்னே ஓடிடுவே, அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவேன். இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவோ லிலி புஷ்பமுமா பதினாயிரங்களில் சிறந்தோர். என் நேசர் என்னுடையவரே, அவர் மார்பின் சாய்ந்திடுவே. என் நேசர் என்னுடையவரே, அவர் மார்பின் சாய்ந்திடுவே. மணவாளி வா என்பாரே, நானும் செல்லுவேன் அந்நேரமே. மணவாளி வா என்பாரே, நானும் செல்லுவேன் அந்நேரமே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ. காட்டு மரங்களில் கீச்சிலி போ எந்த நேசரதோ நிற்கிறார். காட்டு மரங்களில் கீச்சிலி போ எந்த நேசரதோ நிற்கிறார். நாமம் மூச்சுண்ட பரிமளமே இன்பரசத்திலும் அதிமதுரம். நாமம் மூச்சுண்ட பரிமளமே இன்பரசத்திலும் அதிமதுரம். இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா பதினாயிரங்களில் சிறந்தோ. அவரிடதுகையேன் தலைகீழ் வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவரிடதுகையேன் தலைகீழ் வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவர் நேசத்தால் சோகமானே என்மேல் பரந்த கொடி நேசமே. அவர் நேசத்தால் சோகமானே என்மேல் பரந்த கொடி நேசமே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா பதினாயிரங்களில் சிறந்தோ.
என் பிரியமே ரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம், என் பிரியமே ரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம் கேட்டு அவர் பின்னே ஓடிடுவே, அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவே. கேட்டு அவர் பின்னே ஓடிடுவே, அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ. என் நேசரினுடையவரே, அவர் மார்பினில் சாய்ந்திடுவே. என் நேசரினுடையவரே, அவர் மார்பினில் சாய்ந்திடுவே. மணவாளி வா என்பாரே, நானும் செல்லுவேன் அந்நேரமே. மணவாளி வா என்பாரே, நானும் செல்லுவேன் அந்நேரமே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ. ஆமேன். அல்லேலூயா. Praise God. என்னை குறித்து அக்கறை கொள்ள யாருமே இல்லை என்றும், என் பிரச்சனைகளை புரிந்து கொள்ள கூட யாருமே இல்லை என்றும் கண்ணீர் வடிக்கின்றாயா? கவலைப்படுகின்றாயா? மனமே, என்னையும் உன்னையும் பார்த்துதான் படைத்த தேவன் சொல்லுகிறார். உன்னையும் என்னையும் அவருடைய உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள், கவலையை விட்டு விடுங்கள். தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னையும் என்னையும் தெரிந்து கொண்டார். ஒருபோதும் உன்னையும் என்னையும் மறக்கவே மாட்டார், மறந்தும் போக மாட்டார். நீயும் நானும் மறந்து போனாலும் நம்மை ஒரு நொடியும் மறக்காதவர், நம்மை விட்டு விலகாதவர், விழி மூடாமல் நம்மை பாதுகாப்பவர் அவரே. தேவாதி தேவனின் பாதம் வந்து பணிந்திடு. இன்றே இழந்து போனதை திரும்ப தந்து திருப்தியாய் நடத்திடுவார். உன்னையும் என்னையும் இன்றே உன்னையும் என்னையும் தூக்கி எறியக்கூடிய உலகத்தில் நம்மை தூக்கி சுமந்திடும் நல்ல தகப்பன். ஒரு நொடியும் ஒரு நிமிடமும் ஒரு நாளும் மறக்கவே மறக்க மாட்டார். ஏந்தி சுமந்து தப்புவிக்கும் அவரை தஞ்சமாய் பாரு. உன்னையும் என்னையும் சொந்தமாய் பார்ப்பார். வந்திடு இன்றே, தந்திடு உன்னையும் என்னையும் நல்ல தகப்பனுக்காக வாழ்ந்திடு. வாழ்நாள் உள்ளவரை சாட்சியாய். அமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. Praise God.